இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதுதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டூ வீடியோ எப்பவுமே போடுவோம். காலையில் ஒரு பதினொரு மணிக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். இந்த ரெண்டு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம ஷாப்புக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படிங்கிற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருப்போம். அதான் நீங்கள் அதை பார்த்துட்டு ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
அது போக நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஆஃபர் வீடியோ தான் மேக்ஸிமம் போடுவோம் ஃபுல்லாமே. ஆனால் அதனால கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். கண்டிப்பாக உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னெல்லாம் அடுத்தடுத்து வீடியோ போடணும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். இன்றைக்கி வந்து ஃபுல்லாமே ஆடி முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்ம ஆடி விடக்கூடாது, நம்ம மறுபடியும் அதே ஆஃபர் போடணும்னு சொல்லி எல்லாமே ஆல் வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஐட்டம் தான் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி உங்கள் சாரி இது ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா உள்ள பியூர் பென்னி சில்க் எம்ஆர்பியில் உள்ள சாரீஸ் இப்போ எல்லாமே ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன், ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்களுக்கு எந்த சாரீ புக் பண்ணுறீங்களோ டக்கு டக்குன்னு சோ சீக்கிரம் புக் ஆகிறதுக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அது ஷுவராக உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா இது வந்து எங்கள்கிட்ட உள்ள பீஸ் ஒவ்வொரு பீஸ் இருக்குது, அதை உங்களுக்கு போடுறோம். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்த்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு கலர் வந்து பாருங்கள், ஒரு அழகான ஒரு பியூர் மைசூர் சில்கில் ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது. முதல்ல பார்க்குறதே ஒரு மங்களகரமான கலர் தான் பார்க்குறோம். ஒரு எல்லோ கலரு, ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன் இது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு அழகான புட்டாஸ் போட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டாஸ் தௌசண்ட் புட்டாக்கு மேலே உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வரும். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இந்த ரேட்டு கண்டிப்பாக சான்ஸ் இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
அது அதே மைசூர் சில்க்லேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் அவைலபிள் இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இங்கே பாருங்க, முந்தானி பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. ப்ளவுஸ் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம கிராண்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே டூ தௌசண்ட் மேலே உள்ள சாரீஸ் இப்போ நம்ம ஃபுல்லாமே நம்ம பார்க்குறோம். இந்த இது பாருங்க, அதுலேயே பாருங்க சாஃப்ட்லேயே சில்வரு. இப்போ நிறைய பிரைடலில் சில்வர் கேட்குறாங்க, அவங்களுக்காக ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது சில்வரில். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, செம சூப்பராக இருக்கும். நேவி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் இது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். இதில் வேணால் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு பிங்க்கும் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த அடுத்தது பாருங்க, பியூர் டிஷ்யூ. இது ஒரிஜினல் டிஷ்யூ தான். இதான் ஒரிஜினல் டிஷ்யூ. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் உள்ள சாரி இது. பல்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் தான், எதுவுமே ஜரி ஒர்க் வராது. இதோட ஒரிஜினல் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் ஒரு பியூர் டிஷ்யூ. இப்போ ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டுறேன். இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பியூர் ஜக்கார்டு ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால சீக்கிரமாக பார்த்துட்டு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு புக் பண்ணிக்காங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் இருக்குது கையில் அவைலபிள். அது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டாக காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயே
ம்
இது ஒன்று பாருங்கம்மா, சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான கலர், லெமன் எல்லோ கலரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி கலர் இல்லாமல் ஒரு மைல்டான ஒரு லெமன் எல்லோ கொடுத்துருக்காங்க. செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க, இதில் எதுவுமே ஜரி கிடையாதுமா, ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதோட ப்ளவுஸ் பாருங்க, ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க த்ரெட் ஒர்க்லேயே. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பக்காவான குவாலிட்டி. கண்டிப்பாக இது ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டே மட்டும்தான். கண்டிப்பாக இன்றைக்கி சோல்ட் அவுட் ஆயிரும். இருந்தாலும் உங்களுக்கு நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்காக தான் மெயினாக போடுறேன் நான். சிங்கிள் சிங்கிள் பீஸ் எடுத்து சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதை முடிச்சுட்டு காமிச்சிடுறேன். இந்த இது ஒரு கலர் பாருங்க, அதுலேயே பாருங்க கிரீன் கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒரு மைல்டு கிரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலர். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லாமல் ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ் மெட்டீரியல். அது திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன், டிஷ்யூவாக இருந்தாலும் மற்ற ஷாப் மாதிரி டிஷ்யூ வந்து மடமடப்பு அந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன்.
ம்
இது பாருங்கம்மா, இது ஒரு கலரு. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூர் பீச் கலரு. பீச் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான ஒரு டைப்பில் கொடுத்துருக்காங்க. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர்ஸ்னே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும் டிசைன். ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு கொடி டிசைன் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் லுக் கண்டிப்பாக கொடுக்கும் இது.
ம்
மைசூர் சில்க்லேயே பாருங்கம்மா, இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. சாண்டில் வித் ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன் இது. பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. இதோட ஒரிஜினல் பீஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஒரிஜினல் மைசூர் சில்க்கு. இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் செவன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு, அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் போட்டு கொடுக்குறோம். வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரமாக டக்குன்னு புக் பண்ணிக்காங்க, வெயிட் பண்ண வேண்டாம். டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். இப்போ அடுத்த டிசைன் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சந்தேரி டைப்லேயே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு அழகான ஒரு த்ரெட் ஒர்க்கில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பல்லு, இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல வாஷபிள் குவாலிட்டி தான் எல்லாமே போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே செவன் நைன்ட்டி ஃபைவ் தான். இந்தா நான் கீழே போட்டு விடுமா. இது பாருங்கம்மா, இது ஒரு சில்க் சாரி. இது இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் சில்க் சாரியில ஒரு அழகான மேங்கோ டிசைன் போட்டு இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரிஜினல் பட்டு தோத்துரும் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. செம கிளாஸான ஒரு ஐட்டம். கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் செவன் நைன்டி ஃபைவ் அவ்வளவுதான். எல்லாமே இப்போ ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோமா. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். இது இது பாருங்க பியூர் லினனு. இன்னைக்கு எல்லாமே மிக்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். இங்க பாருங்க
சிங்கிள் பீஸ்னால
இந்தா எப்படி இருக்கு? ஃபைவ் நைன்டி ஃபைவ் போட்டுட்டுமா? எது எது கட் பண்ணிக்க. ஆ அது ஃபைவ் நைன்டி ஃபைவ். அடுத்தது பாருங்கம்மா, லினன்ல தான் நம்ம காமிக்க போறோம். அழகான ஒரு ப்ளூ கலரு. இங்க பாருங்க ப்ளவுஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ப்ளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல டார்க் ப்ளூல கொடுத்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பியூர் லினனு. இது ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்கேன். வித் டசல்ஸோட இருக்குது. உங்களுக்கு வேர் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தமாக வெயிட் இருக்காது. செம அழகா இருக்கும் டிசைன்ஸ். காமிக்கிறேன். இது ஒன்று பாருங்க, இது ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன். இது பாருங்கம்மா, தௌசண்ட் புட்டா சாரிலே வந்து பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட் புட்டான்னு சொல்லுவாங்க. பியூர் ரா சில்க். இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இது பாருங்க, இது வந்து பல்லு, இது வந்து பாத்தீங்கன்னா சாரி அது பிளவுஸ், இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி வரும். இது வந்து டென் தௌசண்ட் புட்டா சொல்லுவாங்கம்மா. சூப்பரான ஒரு குவாலிட்டி, கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன் ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செவன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இது எம்ஆர்பி ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும் நான் சொல்றது. இது அதுலயே பாருங்க ஒரு ரெட் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் ரெட்டு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம கிளாஸான ஒரு ரெட் கலர். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பியூர் ரெட்டில் ஒரு அழகான கிரீன் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்கம்மா. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்ல ரொம்ப அழகா இருக்கும். பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீஸ் இது எல்லாமே. எல்லாம் சாஃப்ட் மெட்டீரியல்ல வெறும் செவன் நைன்டி ஃபைவ்மா. சான்ஸே இல்லை. வெறும் எழுநூத்தி ரூபா போட்டு தரேன். இங்கே ஒரு பாருங்க, இது ஒரு சிங்கிள் பீஸ். இது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது.
போட்டா ஒரே மாதிரி.
இந்த இங்கே பாருங்கம்மா, சில்வரில் இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூர் சில்க் சாரீ கொடுத்துட்ருக்கேன். வெறும் செவன் நைன்டி ஃபைவ்க்கு. ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா உள்ள சாரீ இது. சாமுத்திரிக்கா பட்டு வெறும் எழுநூற்றி ரூபா போட்டு தரேன். ரீசன் என்னன்னா ஒரே கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. சில்வரில் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்கிற கலர் தான் உங்களுக்கு நான் ஆஃபரில் போட்டிருக்கேன். அதுலேயே பாருங்க ஒரு எல்லோ கலர் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் தான். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் தான் நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ஷாப் நம்மளோட டிசைன்ஸை பார்த்து எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்க பியூர் சில்கே தோத்துரும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ரெட்டை மயில் டிசைனு பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன். என்ன போட்டு தர மாட்டேங்கிறேன். அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு பியூர் கோல்டு. இந்த கோல்டு கலர் கண்டிப்பாக விரும்பாத ஆளே இருக்க மாட்டாங்க.
இந்த பாருங்கள், அதுலேயே பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. இந்த டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கணும். மேங்கோ டிசைன்ஸ் பாருங்கள். சில்க் சாரியில் இந்த டிசைன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளை விட நீங்கள் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்க்கு ஈக்குவலாக அங்கே டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு.
செவன் நைன் ஃபைவ்
சூப்பரான ஒரு பேட்டர்னு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்த பியூர் கிரீன் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது செவன் நைன்டி ஃபைவ் ஆஃபர்ல போட்டது. இது தௌசண்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ்
நல்ல டபுள் ஷேட் கலரில் ஒரு அழகான மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
தௌசண்ட் ஃபிஃப்டிடா.
இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன்.
அக்கா, அதே ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு, நான் தௌசண்ட் ஃபிஃப்டி தான் சொல்றேன்.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
சரி பரவாயில்ல, போட்டுவிடு. தௌசண்ட் ஒன்று, செவன் நைன்டி ஃபைவ் ஒன்று. வேறம்மா, அவ்வளோதானே?
சூப்பரான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்கோமா, டிஃப்ரெண்டான டிசைனு. இது பாருங்க பியூர் சில்க்கு மூவாயிரத்தி அறநூறுவா அந்த ரேஞ்ச் உள்ள எம்ஆர்பி உள்ள ரேஞ்ச் இப்போ சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது அதே ரேட் போட்டு தரேன். இதில் எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்ட் சாரீஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. பாருங்க சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
இப்போ நீங்க இதை பார்த்தீங்கல்ல, அதுவே கலர்.
இந்தாங்கம்மா இது பாருங்கம்மா, pure softy silk with Meena border. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம்ம கிளாத்மா இது, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கிளாத்து. நம்ம சும்மா சாஃப்ட் ஃபீல் இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அணிலாம் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just seven ninety five. Original rate சொல்லிடுறேன், சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கே தலை சுற்றிடும். ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு டிசைனு. இது ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இப்போ எல்லாமே ஆஃபரில் தான் இருக்குது, மிஸ் பண்ணிட வேண்டாம். இங்கே பாருங்க இது ஒரு கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இது எல்லாமே ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் தாமா, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே. இங்கே பாருங்க சாஃப்டியில் பாருங்க, ப்ரீமியம் சாஃப்டினா இதுதான் ப்ரீமியம் சாஃப்டி. லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம கிளாஸான ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வித்தது ப்ரீமியம். இப்போ ஆஃபரில் நம்ம என்ன ரேட் கொடுக்குறோன்னா வெறும் ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஆனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன் ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்த ரேட்டுக்கு மோசம் இல்லைம்மா, சூப்பராக இருக்கும். தூக்கி இந்தா இது ஒன்று பாருங்கம்மா. அதுலேயே வந்து பாருங்க ரெட் கலரு. ரெட் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீன் கலருக்கு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ப்ரீமியமான ஒரு சில்க் தான். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கலர் நிறைய பேர் கேட்குறாங்க, செல்ஃப் வேணும் அப்படின்னு. அவங்களுக்காக இந்த சாரீ. இங்கே பாருங்க ஃபுல்லாமே உங்களுக்கு ஆல் ஓவர் ஒரே மாதிரி உங்களுக்கு இந்த கலர் வந்துடும், பிங்க் கலரில். இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. எம்ஆர்பி ரேட் போட்டுருக்கும் பாருங்க ரெண்டாயிரத்தி எழுநூத்தொண்ணூறுவா. இப்போ வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூத்தொண்ணூறு ரூபா தான் போட்டிருக்கேன். இல்லை எது வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஒரு அஞ்சாறு பீஸ் புக் பண்ணிக்கோங்க. ஆனால் வெயிட் பண்ண வேண்டாம், கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, பியூர் டிஷ்யூவில் பாருங்க எப்படி செம சூப்பரான கலர்ஸே ரொம்ப அழகாக இருக்குமா.
பொரிச்சிட்டு தான் வரேன்.
ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட்டு ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே இதை ஒரிஜினலு இங்கே பாருங்க, ஒரிஜினல் மணிப்பூர்லேயே ஜக்கார்டு இது.
அனுப்பிச்சிட்டேனாக்கா, இன்னும் வரல.
இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலரு. இது பாருங்க, க்ரீன் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது ஃபுல்லாமே உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே ஒரு பிங்க் கலரில் வந்துடும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் சாரி தான் போட்டிருக்கோம் ஃபுல்லாமே.
இன்னைக்கு தான்க்கா போயிருக்கு.
இது பாருங்க, அடுத்தது பாருங்க,
முந்தா நாள் ஆர்டர் போட்டது இன்னைக்கு தான் போயிருக்கு. காட்டன் ஆல்ரெடி வந்துருச்சு, உங்களுக்கே இன்னும் வரல.
இதா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு நாளைக்கு ஒரு நாள் போயிட்டு நீங்க வரலைன்னா எனக்கு சொல்லிடுங்க, சரியா?
சந்திரயான் சில்க்கு. இங்கே பாருங்க எப்படி சூப்பரான ஒரு டிஷ்யூவில் ஃபுல்லாமே பிரிண்ட் போட்டிருக்காங்க பாருங்க. டிசைன் பிரிண்ட்னா அந்த மாவு பிரிண்ட் கிடையாது, டிசைனாக கொடுத்துருக்காங்க.
சரி அக்கா, நாளைக்கு வரலைன்னா கண்டிப்பா எனக்கு
செம சூப்பராக இருக்கும் கலரு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா விற்றது. இப்போ அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இந்த இது ஒரு கலர் பாருங்க,
ஆ, இது எல்லாமே பின் அடிச்சுதான் இருக்கு.
இந்த இது ஒரு கலர் பாருங்க.
அடிக்கணுமா?
அதுலேயே வந்து இந்த கலரு சூப்பரான ஒரு கலரு க்ரீம் கலர் கொடுத்துருக்காங்க.
ஃபைவ் ஃபிஃப்டி போடுங்க.
இது சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
ரெண்டு ஒரு ஆ அதையும் எடு.
இது உங்களுக்கு அதே சேம் ரேட் போட்டு தரேன்.
ஆ சரி.
பாருங்க, அடுத்தது பாருங்க, அதுலேயே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் வைர ஊசி மாடலு.
நான் ஃபர்ஸ்ட் காட்டினேன்ல அந்த ஆரஞ்சு.
இங்க பாருங்க,
இதான்
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு டிஃப்ரெண்டான டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பர்பிள் கலரு, பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா போட்டு ஒரு வைர ஊசி மாடல் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். அதுலேயே பாருங்க, இது ஒரு வித்தியாசமான கலர் காம்பினேஷன். இது ஆரஞ்சு வித் ஒரு க்ரீன் கலர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. நம்ம சாரியை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப்பாக இருக்கும். நம்மள்ட்ட எப்போவுமே கொஞ்சம் எப்போவுமே டிசைன் வித்தியாசமாக தான் நம்ம கொடுத்துட்ருப்போம். அது உங்களுக்கே தெரியும். பாருங்க, சந்திரயானில் பாருங்க, இது ஒரு பேட்டர்னு வித் ஸ்டோன் ஒர்க்கோட. இது கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச் தான் வரும், இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம்.
என்னடா
சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இந்த பாடி ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும். பிக்க முடியாது.
ஜரிகை இல்ல அது.
ஏத்தங்க, உன் ஃபோனு காணோமா? இல்ல, உன் ஃபோன்ல தானே பண்ணுவேன் எப்பவும், அதான் கேட்டேன். ம். இருக்கு அவன்.
இதை பாருங்கம்மா, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரு, பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் யாருக்கெல்லாம் விருப்பப்படுவீங்களோ கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. வெறும் ஏழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்துறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது இது ஒரு பாட்டில் க்ரீன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் விற்றது.
புடிச்சா சாப்பிடு, இல்லைன்னா வேணாம்.
இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட் தான் உங்களுக்கு போட்டு தரேன். செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். ஃபுல்லாமே வீவிங் டைப்பு பாருங்க, வித்தியாசமான டிசைன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வீவிங், ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கோட வரும். ரொம்ப அழகாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இருந்தா அழுக்குல தூக்கி போடு.
இந்த அடுத்தது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. அதுலேயே வந்து sandal colour, sandal colour with ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க.
சரி, ஒழுங்கா எழுதுங்க.
பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பரான கலெக்ஷனு. இன்னைக்கு கடைசியாக ரெண்டு பீஸ் மட்டும் தான் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு போட்டுறேன். இங்க பாருங்க,
கிருஷ்ண ஜெயந்திக்கு.
கன்சாரி கொடுத்துருங்க.
வேணுமா? இந்த இது ஒன்று பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க. ஃபுல்லாமே டிஷ்யூ மாடலில். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் சில்க்கு. பல்லு ஃபுல்லாமே கிராண்டாக ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. பாடி ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி அந்த மாதிரி விற்றது. இப்போ நம்ம ஆஃபரில் ஒரு செவன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கோம். இது அவங்க ஃபைனல் பீஸ். இது காமிங்க.
ஞாயிறு
இந்தா, இது பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சந்திரயான் சில்க்கு. இது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா விற்றது. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா செம கிளாஸான ஒரு ஐட்டம் இது. ஜஸ்ட் அதே ரேட் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்கிரீன் ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தான் பீஸ் எல்லாமே அவைலபிள் முடிஞ்சிருச்சு. இந்தாங்க, ஃபைனல் பிளேஸ் ஃபைனல் பீஸ் ஒரே ஒன்று இருக்குது. அதையும் காமிச்சிடறேன். இங்கே ஒன்று பாருங்க. இது ஒரு பேட்டர்ன் இருக்கு. இது அதே ரேட் போட்டு தரேன். இதில் எது வேணுமோ ஸ்கிரீன் ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம், டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சாரி தான் எல்லாமே போட்டிருக்கேன். வெறும் ஏழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ்.
போன தடவ
சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனும் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.